சென்ற ஆண்டு ஒரு கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நான் நானும் ஒரு பெருமையாக சொல்கிறேன், நானும் ஒரு CHRISTIAN தான் அப்படின்னு நான் பெருமையாக அங்கே சொன்னேன். உ- உடனே உங்களுக்கு தெரியும், பல சங்கிகளுக்கு பயங்கர வைத்தறிச்சல், அது எப்படி அவர் சொல்லலாம் அப்படின்னு. நான் இன்னைக்கு மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான்.
முதலமைச்சருடைய பையன் துணை முதல்வராக இருக்கிற ஒரு மாண்புமிகு udhayanidhi stalin என்ன சொல்கிறாருன்னா, நான் CHRISTIAN சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன்னு சொல்கிறாரு. அதில் என்ன பெருமை இருக்குன்னு எனக்கு தெரியல. போன ஆண்டு நான் இதேமாதிரி சொன்னேன், சங்கிகளுக்கு பெருத்த கோபம் வந்தது. இந்த ஆண்டு நான் திருப்பி அழுத்தமாக சொல்கிறேன், நான் CHRISTIAN தான், நான் கிறிஸ்துவன் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற நாட்டில் ஒரு துணை முதல்வர் நான் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த CHRISTIAN தான் சொல்லும்போது எங்களுக்கு உண்மையாலுமே பெரும்பான்மையாக இருந்தாலும் அச்சுறுத்தல் எங்களுக்கு ஏதோ இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது. இதெல்லாம் ஏதோ ஒரு பின்புலத்தில் தான் இது நடக்கிற மாதிரி ஒரு த விஷயங்கள் எங்களுக்குள்ள மைண்டில் தோணுது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அவர் இந்த மாதிரி சொல்கிற கண்டென்ட்டை பார்க்கும்போது இந்து அறநிலைத்துறை துறை உண்மையாலுமே இந்துக்களை காப்பாற்றதா, இந்து கோயில்களை காப்பாற்றதா இருக்கான்ற ஒரு டவுட்டு.